பொன்னேரி நகராட்சி நகர்மன்ற கூட்டத்தில் நகராட்சியில் கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி இல்லை, குப்பைகள் கையாளுவதில் வரி வசூலில் முறைகேடு நடப்பதாகவும் திமுக உறுப்பினர்கள் குற்றம் சாட்டினர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சியில் இன்று நகர்மன்ற உறுப்பினர்கள் கூட்டம் திமுக நகர்மன்ற தலைவர் டாக்டர் பரிமளம் விஸ்வநாதன் தலைமையில் நகராட்சி ஆணையர் எஸ் கே புஷாரா முன்னிலையில் நடைபெற்றது. பொன்னேரி நகராட்சியில் எதுவுமே சரியில்லை. புதியதாக கட்டப்பட்ட நகர்மன்ற கட்டிடத்தில் கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி இல்லை. நகர்மன்ற உறுப்பினர்களுக்கே இந்த நிலை உள்ளதாகவும் நகராட்சியில் குப்பைகள் முறையாக கையாளுவது இல்லை, அதில் முறைகேடுகள் நடப்பதாகவும் டெங்கு கொசு ஒழிக்கும் பணியாளர்களுக்கு முறைகேடாக வருகை பதிவு இல்லாத ஊழியர்களுக்கும் சேர்த்து ஊதியம் வழங்கப்படுவதாகவும் கொசு மருந்து தெளிக்கும் இயந்திரங்கள் இல்லை, குப்பையள்ளும் மின்கல வாகனங்கள் இல்லை, அரசு அதிகாரிகள் நகராட்சிக்கு அரசுக்கும் பொதுமக்களிடம் கெட்ட பெயரை ஏற்படுத்தி வருகின்றனர் என்றும் கூறி திமுக உறுப்பினர்கள் மட்டுமல்ல அதிமுக உறுப்பினர்களும் பல்வேறு பிரச்சினைகளை எழுப்பி நகராட்சி நிர்வாகத்தை குற்றம் சாட்டினர். மேலும் நகராட்சி பாதாள சாக்கடை பணிகளுக்காக தோண்டப்பட்ட பள்ளங்களை மூட வேண்டும் என்றும் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுவதாகவும் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் அடுத்த கூட்டத்தை நடத்தவிட மாட்டோம் என திமுக உறுப்பினர்கள் கூட்டத்திலேயே தங்களது கருத்துக்களை தெரிவித்து பரபரப்பை ஏற்படுத்தினர். மேலும் கருத்தடை செய்யப்படும் தெருநாய்கள் கூட வீதிகளில் அங்கங்கே மீண்டும் குட்டி போடுகின்றன என்று பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். மேலும் நகராட்சி நிர்வாகத்தில் ஆணையர் உள்ளிட்ட நகராட்சி அதிகாரிகள் செயல்பாடு சரியில்லை என கூறி அதிமுக நகர்மன்ற துணைத் தலைவர் விஜயகுமார் கூட்டத்தில் கோபத்துடன் பேசி வெளியேறினார்.
கம்ப்ளைண்ட் தான் வருது. எல்லாம் கம்ப்ளைண்ட் வருது. இப்பவே வந்து தண்ணி வந்து இப்ப வந்து அந்த தண்ணி வந்து போகுது, இப்பவே உள்ள போகுது. நாங்க அப்ப எந்த முறையில ஆரோக்கியமா இருக்குமா? உள்ள அதை வந்து யாருமே நேரடியா வந்து பார்க்கணும். என்ன இருக்குன்னா இப்ப பாக்குறீங்களா இல்லையா தெரியல. மக்கள் கேட்கற கேள்வி எங்களால முடியும். நான் தொட்டி கட்டுறீங்க, இது எதுக்கு கட்டுறீங்கன்னு வேற கேட்கறாங்க எங்களை. அதுவும் ஒரு இடத்துல ஒரு அரைகுறையா அரைகுறையா அரைகுறை எப்படி இருந்தா எங்க எப்படி தான் பண்றது? அது எப்படி கட்டுறாங்களா, நல்லா ஸ்ட்ராங்கா கட்டுறாங்களா? அது இன்னும் ரொம்ப வருஷத்துக்கு தாங்க வேண்டிய ஒரு விஷயம். உடனே முடிகிற உடனே ம- முடிஞ்சு போற விஷயம் கிடையாது. அப்படி இருக்கும்போது அது எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கணும். நல்லா கட்டுறாங்களா, பூசோலை பண்றாங்களா, சரியா இருக்கா, இல்ல அது கட்ட தெரிஞ்சவங்க தான் அந்த கான்ட்ராக்ட் தான் நம்ம கிட்ட விட்டுருக்குமான்னு தெரியும். இது வரைக்கும் மூணு நாலு டீம் குரூப் மாறிட்டாங்க. என்ன மாறினே இதே மாதிரி இருந்தா நாங்க யாருக்கிட்ட தான் கேட்டுனே இருக்கிறது ஒண்ணுமே புரியவே இல்லை. மொத்தமா அது கெட்ட பேரா தான் இருக்கு. ஒரு இடத்துல க்ளோஸ் பண்ணல, ஒரு இடத்துல பள்ளம் தோண்டி வச்சிருக்கு, ஒரு இடத்துல வந்து க- இது மேல ஸ்லாப் போடல, மொத்தமா பூசோலை சரியில்லை, அந்த கட்டுமானம் மொத்தமா நல்லா இல்லை மேடம். மொத்தமா என்னோட நான் என்னோட ஒப்பீனியன் அதான். எவ்வளவு என்ன கருத்து ஒண்ணு இல்ல இல்ல நாங்க இல்லையா எப்படி ஆஹ் இது முதல்ல கொடுக்குறாங்க, அது வந்து கதை வேற. அறுநூறு ரூபான்றது தருவோம், அது நாங்க என்ன பீரல கூட்ட எடுப்போம். சும்மா டீ காஃபி எல்லாம் வரவங்களுக்கு நம்ம ஸ்டாஃப்ங்களுக்கு கொடுத்து அது மட்டும் செலவாக போகுது. அதே கொடுக்கறதுக்கு ஒரு யோசனை இல்லாம இருக்கீங்க. அது இருக்கா இல்லையா, கொடுக்குற ஐடியா இருக்கா இல்லையா? சொல்லுங்க. அந்த மாசம் ஆறுநூறு ரூபாய் இருக்கா இல்லையா? இல்ல அது மாதிரி தர கொடுக்க முடியாது, எல்லாம் எங்களுக்கு தரது தானே நாங்க கேட்டோம். எத்தனை வருஷமா நின்று இருக்கு, எத்தனை வாட்டி கேட்டுன்னு இருக்கிறது. உங்ககிட்ட நான் ஏற்கனவே நான் சொல்லியாச்சு. நான் இந்த மாதிரி எங்கேயுமே போயிருக்கேன். எங்களுக்கு கொடுக்கறது கூட நாங்க அது கூட கதறி கதறி கேட்கறதா இருக்கேன்.
அம்மா, அது என்னங்க? அம்மா, இல்லம்மா.
நாங்க எவ்வளவு லோன் போடுறோம், லோன் போடுறோம், வெயில இருந்து லோன் போடுறோம் செய்யறோம். சும்மா வரைய காட்டுறாங்க. நகராட்சி ஸ்டாஃப் ஒரு ஜூஸ் டீ கொடுக்கறத வேற எதுக்கு?
ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். அதுல நாங்க monthly month monthly monthly five thousand வந்து இப்போ கொடுக்க சொல்லியிருக்காங்க.
அது ஒரு காசு மொத்த காசு வச்சா
மந்த்லி மந்த்லி ஃபைவ் தௌசண்ட் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஆயிடும் மேடம்.
அது வேற. எங்களுக்கு சீட்டிங் காசு கொடுத்து நாங்க எங்களுக்கு
அது அது ஸ்டாப் பண்ணி தான் இது வந்து மந்த்லி மந்த்லி வர மாதிரி ஆயிடுச்சு.
எங்களை மத்தவங்களுக்கு கொடுக்குறாங்களா? மத்ததுல கொடுக்குறாங்களா? நீங்க எப்படி இல்லைன்னு சொல்றீங்க? இங்க கொடுக்குறாங்களா? ஸ்டாஃப் மட்டும் எப்படிங்க நீங்க சொல்றது? இது எப்படி ஏத்துக்கிறது?
மேடம், நான் நான் திருவேற்காடுல ட்ரைனிங்ல இருந்தப்போ அங்கே வந்து எனக்கு இதான் சொல்லி கொடுத்தாங்க. சிட்டிங் ஃபீஸ் வந்து மந்த்லி மந்த்லி ஃபைவ் தௌசண்ட் இப்போ வந்து மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க மேடம்.
அம்பேத்கர் ஆயிரம், அம்பேத்கர் அம்பேத்கர் அது அஞ்சு லட்சத்தி இருபதாயிரமே என்னமோ கடந்தது.
இங்கேயும் அதுதான் மந்த்லி ஃபைவ்.
ஆனா ஜல்லியோட விட்டு வச்சிருந்தா அது போடாமே இருக்கலாமே. மேல ஏன் தார் போட்டு சரி பண்ணக்கூடாது நீங்க? அது போடாம ஸ்லிட் அடிச்சு விழுறாங்க ஸ்கூட்டில போறவங்க குழந்தைங்க. பள்ளம் கூட பார்த்து போயிடலாம். ஜல்லி குத்து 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 அப்படியே நிக்குது. வந்து பாருங்க, பார்த்தா தெரியும், உங்களுக்கே தெரியும். உங்க வண்டியில எல்லா வண்டியும் அப்படிதான் போகுது. அது என்ன ஏதோ அதே பார்க்க அதோட விட்டு வச்சிருக்கீங்க. ரேஷன் கடை கரெக்டா அங்கதான் நிக்குது. பொதுமக்கள் எல்லாம் அப்படியே திரும்பிட்டு அவங்க பாக்குறதுலே ஒரு மாதிரியா இருக்கு எங்களுக்கு. கேள்வி அவங்க கேட்கற கேள்வி அப்படியே கண்ணிலே பாத்துறாங்க. அவ்வளவு கேள்வி கேட்க என்ன சார் அவங்க கிட்ட போய் நான் பொம்பளைங்க போய் கேட்க முடியும்? ஆம்பளைங்களே கேட்க முடியாது போய் இடத்துல.
சார், குடிக்க பேசுங்க பேசுங்க.
ஏன் சார் உண்மை?
குடிக்காதவங்களே குடிக்கிறேன்னு சொல்லும் போது ஊழியர்கள் குடிச்சு செய்றாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணுவீங்க?
ஏன் சார் உண்மை? நான் ஓப்பனா சொல்றேன் சார்.
நான் கேட்கறேன். ஆ ஆணையர் அவர்களே, இதுக்கு பதில் சொல்லுங்க மேடம்.
கேட்டா எங்களுக்கே பயமா இருக்கு சார்.
வார்டில் வரும்போது சில பேர் வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு வேலை செய்யறாங்க.
என்ன சார் கேட்க முடியும்? பொம்பளைங்க போய் என்ன சார் கேட்க முடியும்?
நீங்க அவங்கள கேட்க மாட்டீங்களா?
அப்படி எப்படி சார்?
யார் எம்ப்ளாயா?
எம்ப்ளாயி எங்க மேல தவறா எதுவுமே பண்ணாத குற்றச்சாட்டு மேற்கொண்டிருக்கும் ஆணையர் அவர்களே, இதற்கு நீங்க நடவடிக்கை எடுக்கணும்.
சார் எங்களுக்கு
இந்த ஒரு கட்டிடத்தை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களுடைய நன்றிய. நான் குறை மட்டும் சொல்ல நினைக்க வரல, ஒரு சில தவறுகளை வந்து சுட்டி காட்டுன்னு சொல்ல வரேன். சேர்மனோட சேர்த்து நாங்க மட்டும் இந்த மன்றத்துல மொத்தமே நாங்க இருபத்தி ஏழு பேர் இருக்கிறோம். இருபத்தி ஏழு பேருக்கு இயற்கை உபாதை போறதுக்கு இந்த மன்றத்துல எங்க இடம் இருக்குது? இருபத்தி ஏழு பேர் இருக்கிறோம். சேர்மன் அந்த பக்கம் திறந்துன்னு வரலாம் இந்த பாத்ரூமுக்கு, நாங்க இந்த பக்கம் திறந்துன்னு வரலாம். யாரு முதல்ல போறோமோ அவங்களுக்கு தான் இந்த பாத்ரூமா? சேர்மனுக்கும் எங்களுக்கும் சேர்த்து ஒரே ஒரு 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 கழிப்பறை கட்டிதான். இதுதான் இதுதான் திட்டம் அறிக்கையா? இதுதான் திட்டமா? பத்து பெண்கள் கவுன்சில் எங்க போவாங்க? நான் போகும்போது பத்து கவுன்சில் எங்க நிப்பாங்க? இது வந்து நான் சார், இது வந்து முக்கியமான விஷயம் நான் சுட்டி காட்டுறேன். இது அரசு கவனத்துக்கு கொண்டு போயிட்டு இதை என்ன பண்ணு பண்ணுங்க. முதல்ல இந்த நகராட்சி நிர்வாகம் அனிமேட்டர் கையில டிபிசி வேலை ஏங்கி நிக்குது. அனிமேட்டர் டிபிசி வச்சு கமிஷனர் வேலை செஞ்சுக்கிறாங்க. அனிமேட்டர் டிபிசி வச்சு வேலை செஞ்சனால தான் நான் நல்ல சிவம் சொன்னார் பாரு, வரி வசூல் அவங்களே தான் நிர்வாகம் பண்ற. கமிஷனர் கீழே ஒரு ஒரு எந்த விஷயம் சொன்னாலும் செய்யாத ஒரு கமிஷனர் டிபிசி வச்சு அசஸ்மெண்ட் போடுற, இதுதான் நிர்வாகமா?
டிபிசி அனிமேட்டர் வச்சு தான் நிர்வாகமா? பல முறை உட்கார்ந்து சொல்லியிருக்கிறோம், நம்மளோட கவர்மெண்ட் ஸ்டாஃப் அசஸ்மெண்ட் போடணும். டிபிசில வேலை செய்ய அசஸ்மெண்ட் போடுறான். பத்தாயிரம் ஐயாயிரம் அவர் சொன்னார் பாரு, இது பொன்னேரிக்குள்ள நடந்துக்குது மேடம், அதுல உங்களுக்கும் பங்குன்னு சொல்றாங்க. அதை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு எழுதுனா கூட எழுதிங்க. அந்த நியூ அசஸ்மெண்ட் டிபிசி ஆள் வச்சு எழுதிக்கிறீங்க. அப்புறம் சுகாதார பணியில எம்சிசி ஆர்ஆர்சின்னு ஒரு பெரிய நம்ம கட்டி வச்சுக்கிறாங்க. ஒரு நாளைக்கு இவ்வளவு குப்பை வரணும், பதினொன்றரை மெட்ரிக் டன் குப்பை வரணும், ஆறரை டன் மக்கு குப்பை வரணும், மீதி பிளாஸ்டிக் கழிவு வரணும்னு சொல்லிட்டு இவ்வளவு பேர் எழுபத்தி ஏழு பேர், நம்ம ஸ்டாஃப் ஒரு பதினேழு பேர், எண்பத்தி நாலு பேர் வேலை செய்யற இடத்துல ஒரு வாரம் அந்த சூப்பர்வைசர் அங்க லீவு, ஒரு வாரம் யார் இருப்பாங்க பார்த்தா ஆர்சிசி எம்சிசில ஒரு அனிமேட்டர் இல்ல, ஒரு சூப்பர்வைசர் இல்ல. போய் கேட்டா ஒரு வாரம் கணக்கு மொத்தமா எழுதி வாங்கலாம். இதான் உங்க நிர்வாகமா? இதான் சுகாதாரத்துக்கு பணியில வேலை செய்யறதா? ஏழு பேட்டரி வண்டி ரிப்பேர் ஆகி போய்க்குது. எத்தனை வருஷமா ரிப்பேர் ஆகி போய் ஏழு பேட்டரி வண்டி? அது என்ன பண்ண? அது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஏழு பேட்டரி வண்டிக்கு எப்போ ஒர்க், எப்போ வாங்கினீங்க ஏழு பேட்டரி வண்டி? என்ன ஆச்சு? என்னங்க பதினாலு நம்ம மொத்தமா எத்தனை பேர் பேட்டரி வண்டி வாங்கினோம்? நாலு புஷ் காட்டு, மொத்தம் ஏழு லட்ச ரூபா வாங்கின ஏழு பேட்டரி வண்டி மக்கி மண்ணா பக்கே நிக்குது. அப்புறம் எப்படி வேலை பார்ப்பான்? அவர் கவுன்சிலர் கேட்கறாரு, வண்டி சரியில்லை, இந்த வண்டி நடவடிக்கை எடுத்துக்கிறீங்க.
அம்மா, பிஓவி வந்து மேடம் பதவி ஏற்ற பிறகு கிடையாது. கோபிநாத் சார் கமிஷனராக இருக்கும்போது பிஓவி எல்லாம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, புரியுதுங்களா? பிஓவி வந்து நம்ம.